அன்பான வாலிபர்களே கொஞ்சம் திரும்பி பாருங்க பாப்போம் ஏழு எட்டு வருஷம் அலுவலகத்தில் வாழ்ந்து என்ன சாதிச்சு அலுவலகத்தில் என்ன சாதிச்சு எல்லா இன்பங்களும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன இன்பங்கள் தான் ட்ரிங்க் பண்றீங்களா தற்காலிகமான இன்பம் ஒரு பெண்ணோட விபச்சாரமா தற்காலிகமான இன்பம் நிரந்தரமான இன்பம் கிடையாது ஏதோ இந்த நாலஞ்சு வருஷம் எங்கட இந்த இன்ஜாய் அப்படி நினைச்சு கொண்டு எல்லா பாவத்திலையும் கலந்து சொல்றோம் கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே இந்த வாலிபர்களை வழி வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு பள்ளி நிர்வாகிகளுக்கும் ஒவ்வொரு உலமாக்களுக்கும் ஒவ்வொரு சங்கங்களுக்கும் ஒவ்வொரு சமூகத்தில் இருக்கின்ற மூத்தவங்களுக்கும் இருக்குது இவங்க யார் இந்த வாலிபர்கள் யார் இன்றைய குடிக்கிறாங்களா இன்றைய பாவம் செய்யறாங்களா இன்றைக்கு தொழுகை பக்கம் வராமல் இருக்கிறாங்களா பாத்தி காண்டா தெரியாது பாங்குதுவா தெரியாது கண்ணியமானவர்களே இதே வாலிபர்களை இப்படியே விடுவோம் யார் தெரியுமா நாளைக்கு எங்க வீட்டுக்கு வர போற மருமகன் நாளைக்கு எந்த மால இவங்களையும் தான் கொடுக்க போறோம் எங்க தங்கச்ச இவங்களையும் தான் கொடுக்க போறோம் எங்க தாத்துவ முடிச்ச போற இவங்க தான் நாளைக்கு எங்கட ஊரை நிர்வாகம் செய்ய போற இன்றைக்கு இந்த வாலிபர்கள் தான் எங்கட ஊரை கைட் பண்ண போறவங்க இந்த வாலிபர்கள் எங்கட ஊருக்கு முன்மாதிரியான ஹீரோக்களாக வரப்போறவர்கள் இந்த வாலிபர்கள் ஊருக்கு வரப்போற பிரச்சனையை அழகான முறையில் எதிர்நோக்க கூடியவர்கள் இந்த வாலிபர்கள் அப்ப இவங்க அழகான முறையில் கைட் பண்ணணுமா இல்லையா இவங்களுக்கு இப்ப இந்த இஸ்லாத்துடைய பற்றி இஸ்லாத்துடைய இன்பத்தை கொடுக்கணுமா இல்லையா இல்ல இல்ல அது சரி வரும் இது பொடிய நேஸ்தானே எல்லாரும் இப்படித்தான் ஒரு நாளும் இந்த சிந்தனை உள்ள தெரிவிக்கப்படாது ஒரு பூமியுடைய உள்ளத்து இந்த சிந்தனை வரக்கூடாது இப்ப சரி வரலன்னா எப்ப சரி வரும்

கண்ணியமான வாலிபர்களே வாலிபர்களே இரண்டு வகை இருக்கிறார்கள் ஒன்று படித்தவர்கள் என்ற மட்டத்திலே இருப்பவர்கள் வாலிபர்களே நீங்க நண்பர்கள் நண்பர்களின் உசுர கொடுக்கிறீங்களே நண்பர்கள் நண்பர்கள் என்று சாக்குறீங்களே இந்த நண்பர்கள் உங்களுக்கு என்ன செஞ்சாங்க இந்த ஒரு கட்டம் இருக்குது படிச்ச மட்டும் இன்னொரு கட்டம் இருக்கின்ற ஊருகளில் கிராமங்கள் இருப் இருக்கக்கூடிய வாலிபர்கள் ஆனால் ரெண்டு வாலிஸ்வர்களும் இரண்டு வாலிபர்களும் பாவத்தை சமமாகத்தான் செய்து கொண்டு இருக்கிறார் என்ற ஆனால் பாவம் செய்கிற இடம் மட்டும் தான் வித்தியாசம் கிராமத்தில் இருக்கிற வாலிபன் சாராயத்தை குடிக்கிறார் மன்னிச்சு கொல்லுவோம் படித்தவன் படித்த வாலிபன் சரனி ஸ்டார்ல குடிக்கிறான் படியாள வாலிபன் கிராமத்தில் இருக்கிற வாலிபன் குளத்தணில குடிக்கிறான் படிச்ச வாலிபன் ஃபைவ் ஸ்டார்ல குடிக்கிறான் இதுதான் வித்தியாசம் படிக்காத நீ வாலிபன் ஊர்ல இருக்கிற வாலிபன் ஊர்ல இருக்கிற கிராமத்து புற கிராமத்து புற பெண்டல்வனு தொடர்வே படித்தவன் என்று சொல்றோமே எம்பிபிஎஸ் படிச்ச பெரிசுன்னு சொல்றோமே இவன் செவெனி ஸ்டாரில் பிரச்சாரம் செய்தான் இதுதான் வித்தியாசம் தீனில்ல என்றால் நிச்சயமாக நாசமா போவோம் கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே இவர்களை நாம் தவறவிடக் விடக்கூடாது இவர்களை அல்லாவுடைய பள்ளிவாசல் வாசல் தேடுகிறது வாலிபர்களே அன்பான வாலிபர்களே பள்ளி வாசல் பழுது கொண்டிருக்கிறது கபத்துல்லா உங்களைத்தான் எதிர்பார்க்கிறது அல்லாஹுடைய கலாம் உங்களைத்தான் எதிர்பார்க்கிறது வயோதிபர்களே எல்ல வாலிபர்களே முன்னால வந்த சப்புகளை அலங்கரியுங்கள் வாலிபர்களே அழகான குரலை கொண்டு பள்ளிகளிலே அதானை ஒழுக்க செய்யுங்கள் அழகான குரல் பாட்டு படிக்கிறீங்க இதே குரலால் ஒரு நாளைக்கு பாம்பு சொல்லி இருப்போவா ஒரு நாளை தல்லாவுடைய பேரை சொல்லிருப்போமா இவ்வளவு கட்சியோட வாழ்க்கும் சகோதர்களே இன்றைக்கு இஸ்லாத்தை சொல்றான் சகோதரர்களே சத்தத்தை போட்டோட பயங்காட்டினார் உணர்ச்சி வசப்பட்டு பேசியும் அர்த்தமில்லை கண்ணியமானவர்களே ஒன்றை ஒன்ற உண்ட சொல்லலாம் தரையிலும் பாக்கியத்தை அல்லாஹ் தான் நான் திருந்தோனும் நான் மாறோனும் கல்யாணம் முடிச்சு ரெண்டு பிள்ளைக்கு வாப்பா கழுத்துல மாலை சகோதரிகளே இத போட்டதுனால எங்களுக்கு என்ன இருக்குது ஒரு மாலை உண்ட செயின் உண்ட எருவ மாடு கட்டுற செயின் அவர் கொண்ட போடுறதுனால என் உள்ளத்துல எந்த சிந்தனை வரைகிறது பாருங்க பாப்போம் நான் யார் சுபகானல்லா எல்லாரும் தானே போட்டுறாங்க இதுல என்ன ஒரு சோபம் இருக்குது இந்த பாவத்துல தன்னை இப்படி அலங்கரிக்கிறதுனால மனைவிக்கு முன்னால மாமக்கு முன்னால நல்ல உலமாக்கலுக்கு முன்னால கையில ஒரு செயின் வித்தியாசம் வித்தியாசமாக நாங்க முன்னர வாருவோம் இதுல என்ன வாலிபர்களே எந்த ஒரு சுகமும் இல்ல இந்த காலத்தை கடத்தி நாங்கள் வெங்கப்படும் ஒரு பொஞ்சாதிக்கு மாப்பிளையா இருக்கிறேன் மாப்பாவா இருக்கிறேன் நான் தகுதியானவனா என்ன புள்ள பார்த்து வாப்பான்னு சொல்லுறேன் நான் வாப்பாவுக்கும் தகுதியா இருக்கிறேனா நான் வாப்பாடு இடத்துல என் உடுப்பு இருக்கிறா வாப்பாட இடத்துல அமளி பாதித்து இருக்கிறதா வாப்பாட இடத்துல ஹயா கட்டு இருக்கிறா வாப்பாட இடத்துல பண்பாடு இருக்குதா ஒரு நல்ல தகப்பன உலகத்தில் வாழணும் நல்ல தாயாக வாழணும் கண்ணியமானவர்களே ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன் கண்ணியமான வாலிபர்களே எங்கட ஹீரோ கையார் எங்கட ஹீரோ கையார் எல்லாரும் தெரியும் ஒவ்வொரு நடிகனாக தெரியும் அவனை கல்யாணம் முடிச்சான் எப்படி ஓ சாயுது இப்ப காலிக்கோட்டில் ஃபைல் முடிஞ்சா இல்லையா அவனுக்கு எத்தனை புள்ள அந்த நடிகன் பொஞ்சாதி ஊருங்க அவன் எத்தனை மாண்டு பிறந்தான் இவன் போலர் எப்படி இவன் ஸ்பின்னரா பாஸ்ட் பேட்ஸ்மேனா எல்லாம் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா

நான் வாழ்றேன் இந்த முடிவெடுத்தியுங்கண்டா அல்லாஹ் சந்தர்ப்பங்களை உண்டாக்கி தருவான் கண்ணியமான வாலிபர்களே நாங்கள் என்னமும் விஸ்லாத்திக்குள்ள வரல என்னமும் பெத்த வாப்பா கட்டி குடித்து முசாஃபா செய்யாள எத்தனையோ வாலிபர்கள் இருக்கிறார்கள் சுபஹான அல்லாஹ் கண்ணியமானவர்களே பெத்த வாப்பா பெத்த வாப்பா பெத்த உம்மா என்னமும் நெஞ்சோட நெஞ்ச சேர்த்தி ஆனக்கா எத்தனை பூர செஞ்சிரிப்போம் சிந்திங்க பாப்பா ஏண்ட வாப்பா எனக்காக நலையில வாப்பா எனக்காக ஏச்சி வாங்குற வாப்பா எனக்காக காலையில வைத்து நைட்ல வர வாப்பா கவலைகளோட வர வாப்பா ஏசி வாங்கி கேவலப்பட்டு கொண்டு சிரிச்சு கொண்டு விட்டுக்குள்ள வரான் முளை திரிய போல வாடுறார் இந்த வாப்பவ ஒரு நாளாவது கட்டி பிடிச்சி முசாஃபா செஞ்சிருப்போமா பெருநாடு கல்லரோட முசாஃபா முழு உலகத்துக்கும் எஸ்எம்எஸ் முழு உலகத்துக்கும் மெசேஜ் வெல்கம் ஹேப்பி நியூ இயர் ஹாப்பி வேதி எல்லாம் அட பெத்தவனுக்கு இல்லையே பெத்த தாயை முத்தமிட்டவர் எத்தனை பேர் கண்ணியமான வாலிபர்களே எனவே நாங்கள் ஒவ்வொருத்தரும் யோசிப்போம் எங்களை வாலிபர் காலத்தை அல்லா ரசூலுக்கு பொருத்தமான முறையில் மாற்றி கொள்வோம் பல்லவன மனைவியை பொருந்து கொள்வோம்